காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
ஆமா, அர்ஜுனும் காவியாவும் காணோம்.
இன்னைக்கு காவியாவுக்கு உடம்பு சரியில்லை, அதான் தூங்க வச்சிட்டு இருக்காரு.
ஸோ கேரிங்ல.
நான் மேரேஜே பண்ணிக்க கூடாதுன்னு இருக்கேன். அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா அர்ஜுன் மாதிரி ஒரு ஆள் வேணும், அவ்வளோ கேரிங். சரி, என் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி ரெடியா இருக்கு. ஈவினிங் கிளம்பலாமா மார்னிங் கிளம்பலாமா?
எங்க போறோம்?
ஏய், ஊருக்குடா.
இன்னும் ஒரு 2 நாள் இருந்து பார்க்கலாமே.
என்னத்தை இருந்து பார்க்க போற? அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டல. நீ சொல்லு, உனக்கு அம்மாவை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? ஏன்னா இது அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே இருக்கீங்க, ஒரு முடிவுக்கே வர மாட்டேங்கிறீங்க.
பிடிச்சிருக்கான்னு கேட்டா பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்ல தெரியல. பிடிச்சா நல்லா தான் இருக்கும், பிடிக்கலைனாலும் ஒன்றும் இல்லை. பிடிச்சா கல்யாணம், பிடிக்கலைன்னா கிளம்ப வேண்டியதுதான். அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல, பிடிச்சிருந்தா நல்லா இருக்கும், பிடிக்க வச்சிடலாம். ஒருவேளை பிடிக்கலைனாலும் பிடிக்க வச்சிருவோம். ஏன், என்னாச்சு?
ஏண்டா உன்கிட்ட நான் என்ன கேட்டேன்? பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை தான்டா கேட்டேன். அதுக்கு ஏண்டா எனக்கு பைத்தியம் பிடிக்க வைக்கிற மாதிரி பேசுற?
அப்படியா நான் பேசினேன்? நான் தெளிவா தானே பேசினேன்.
டேய் எருமை, காதல் வந்தா கிறுக்காவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்காக கூட இருக்கிற என்னெல்லாம் கிறுக்காக்காத.
என்ன மீனா, நீ கேட்ட கேள்விக்கு பதில் தானே சொன்னேன், அதுக்கே இவ்வளோ கோச்சுக்கிற?
எது அது பதிலா? கடைசி வரைக்கும் பதில் வரவே இல்லடா. உனக்கு என்னமா பிடிச்சிருக்கா இல்லையா? ஸ்ட்ரெயிட்டா சொல்லு. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. பிடிச்சா நல்லதா இருக்கும், பிடிக்கலைனாலும் ஒன்றும் இல்லை. எனக்கு பிடிச்சாலும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஓகே. இதுக்குத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த லவ் பண்றவங்க கூட சேர்ந்து சுத்தவே கூடாதுன்னு. முத்திருச்சுன்னா இப்படிலாம் பேச தோணுமோ? ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சிருச்சு, இனி இதுக போதைக்கு நம்ம ஊருக்காக போறோம். என்ன மீனா, புரிஞ்சுச்சா? எனக்கு புரியாட்டி பரவாயில்ல, புரிய வேண்டியவனுக்காவது புரியுற மாதிரி சொல்லு. அதெல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிருச்சு.
ஏய், இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமா இல்லை? ஆனா எதுக்கும் கேர்ஃபுல்லா இரு. அம்மு நினைச்ச நேரம் மாறி மாறி பேசுவா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஒரு முடிவோட தான் இருக்க போல. கடைசியில பல்பு கொடுத்தானே வை, காதல் பட பரத் மாதிரி எங்கெங்கன்னு போக வேண்டியதான். டேய், இவன் போவானா இல்லையோ, நான் போயிருவேன்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு மேடம்க்கு? ஏதாவது பேசி தொந்தரவு பண்ணிட்டே இருப்பா, அமைதியா இருக்கா? ஓய், பாருறா, மேடம் ரொம்ப கோச்சுக்கிட்டாங்க போல. ஓய்.
என்ன?
ஏய், கோவப்பட வேண்டியது நான், நானே பேசிட்டேன், உனக்கு என்னடி?
எனக்கெல்லாம் யார் மேலேயும் கோவம் இல்லை.
ஏய் குட்டிமா, எதுக்கு இப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிற? அச்சச்சோ, உண்மையாவே அழுகிறியா? ஏ லூசு, ஃபர்ஸ்ட் அழுகி நிறுத்து. எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? எல்லாரும் முன்னாடி வச்சு திட்டினே அதுக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் எதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்க? வேற ஏதாவது பிரச்சனையா? இன்னைக்கு உனக்கு மென்சஸ்ல வயிறு ரொம்ப வலிக்குதா?
அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் அழலை.
அப்புறம் என்னதாண்டி பிரச்சனை? வாயை திறந்து சொல்லு. ஏய் குட்டிமா, ஃபர்ஸ்ட் அழாத, அழுகையை நிறுத்திட்டு பேசு.
மாமா, நான் ஏதாவது தப்பு பண்ணா என் மேலே கோவப்படுங்க, கத்துங்க, ஏன் ரெண்டு அடி கூட அடிங்க. நீங்கள் எல்லாரும் முன்னாடி எனக்கு கத்துனீங்கல்ல, அப்போ கூட எனக்கு ஒன்றுமே தோணலை. ஆனால் பேசாமல் மட்டும் இருக்காதீங்க மாமா, என்னால் முடியலை.
அதுக்கா இப்படி அழுதுட்டு இருக்க? உன்கிட்ட பேசாம நான் எங்க போயிட போறேன்? இப்ப கூட நானா தானே வந்து பேசினேன். நீ பண்ணது தப்பு, அதை உனக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சேன்.
நீங்கள் சொன்னாலே நான் புரிஞ்சுப்பேன்.
ஆ, அப்படியே புரிஞ்சுக்கிற பாரு. குழந்தைக்கு கூட 2 தடவைக்கு மேலே சொன்னா புரிஞ்சிருமோ என்னமோ, ஆனா உனக்கு புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ப்ளீஸ் குட்டிமா, இனிமே எனக்கு தெரியாம எதுவும் பண்ணாத.
அதான் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல.
சரி, அழாத, நான் எதனாலும் தாங்கிப்பேன். நீ அழுதா என்னால தாங்க முடியாதுடி.
நீங்களும் என்கிட்ட பேசாம இருக்காதீங்க மாமா. ஓ வந்தா என்ன அடிங்க, ஆனா இன்னொரு தடவை இப்படி பேசாம மட்டும் இருந்துடாதீங்க.
சரி, கண்ணை தொட.
இனிமே என்கிட்ட நீங்க பேசாம இருக்க மாட்டீங்களா மாமா?
இனிமே எப்பவும் உங்ககிட்ட பேசாம இருக்க மாட்டேன், போதுமா? பொண்டாட்டி, அழுகையை நிறுத்து.
விடுங்க, கொஞ்ச நேரம் அழுதுக்கிறேன்.
ஏ லூசு, அதான் சமாதானப்படுத்திட்டேன்ல. இப்போ நீ அழுகையை நிறுத்தல, நிறுத்துற வரைக்கும் கொடுத்துட்டே இருப்பேன். ஏய், உண்மையை சொல்லு, நான் கிஸ் பண்ணிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தானே அழுதுட்டே இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் தள்ளி போங்க நீங்க.
சும்மாவே ஆடுவா. இதுல வேற இன்னைக்கு குட்டிமா கால் எதுவும் வலிக்குதா? அமுக்கி விடுவா?
நானே சொல்லணும்னு நினைச்சேன்.
அடிப்பாவி, ஒரு பேச்சுக்கு கேட்டா புருஷனை காலை பிடிக்க சொல்ற?
ஏன் பிடிக்க மாட்டீங்களா?
சேச்சே, அதெல்லாம் பிடிப்பனே.
ஏங்க ஏங்க சும்மா தான் சொன்னேன், விடுங்க.
பொண்டாட்டிக்கு செய்யறதெல்லாம் கோடி புண்ணியம். நீ அமைதியா வேடிக்கை மட்டும் பாரு.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட, மாமரவ மெட்டு கட்ட, அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு.
போலாமா?
இன்னைக்கு என்ன சாரி கட்டலையா?
நேத்து நீ பண்ண வேலைக்கு இன்னைக்கு நான் சாரிலாம் போட முடியாது.
புரியலடி.
கழுத்துல மார்க் இருக்கு. சுடினா ஷால் போட்டிருக்கேன்ல, ஃபுல்லாக கவர் ஆயிரும்.
சாரி.
<laughs> நேத்து எப்படி இருந்துச்சு?
ஏய், நான் ஸ்டேஷன் போகணும்.
அதுக்கு என்ன, பதில் சொல்லிட்டு கிளம்பு.
மார்னிங்கே ஆரம்பிக்காத. அப்புறம்
அப்புறம்
நான் லீவ் போட்டு வீட்டில் இருந்துட்டேன்னா நீ தப்பிச்சுக்க முடியாது.
எனக்கு ஓகே தான்ப்பா.
ஹேய், ஒரு ஃபார்ம்ல தான் இருக்க போல. என்ன பண்றது, எனக்கு பொறுப்பு இருக்கே. ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட வேலை பெண்டிங்ல இருக்கு.
சரி சரி, அப்ப பரவாயில்ல, நைட் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஆமா, நீ என்ன ட்ராப் பண்ணிட்டு கிளம்புறியா இல்லை நான் தனியா போய்க்கிட்டுமா?
இன்னைக்கு என்னோட வேலையும் ஹாஸ்பிட்டல்ல தான்.
அங்கேயா? அங்க என்ன?
கார்த்தியை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ண போறேன்.
உனக்கு என்ன லூசா? அவர் எதுக்காக அரெஸ்ட் பண்ண போற? ஏய், அவருக்கே பழசெல்லாம் மறந்துருக்கு. தேவையில்லாம ஏதாவது விசாரிச்சு பிரச்சனை பெருசாயிர போகுது.
அடியை, அதெல்லாம் நான் யோசிக்காமையா இருப்பேன். அவனை விசாரிக்கலாம் மாட்டேன். தூக்கி உள்ள வைக்க போறேன் 2 நாள், அவ்வளோதான்.
அதான் ஏன்?
ஐஷு, கேஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு. ஒரு எவிடன்ஸ் கூட இல்லை. எல்லாத்தையும் அழிச்சிருக்காங்க. இதுல விஷயம் தெரிஞ்ச ஒரே ஆள் அந்த சக்கரவர்த்தி தான். ஆனா அவர் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. இப்ப அவரோட பையனை தூக்கி உள்ள போட்டா அவர் ஆட்டோமேட்டிக்கா வாயை திறப்பாரு.
ஆனா நல்லா யோசிச்சுக்கோ, கார்த்திக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போகுது. அப்புறம் இருக்கிற பிரச்சனை இன்னும் பெருசாயிரும்.
சரிடி பொண்டாட்டி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வா கிளம்புவோம்.
அப்புறம் அனீஷ், இன்னொரு விஷயம். ஒருவேளை அந்த கார்த்திக் தான் சரவணாவா இருந்தாலும் நான் உன்னை விட்டுலாம் போயிட மாட்டேன். எனக்கு நீ தான் எல்லாமே. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. திரும்பவும் அவர் கூட நான் பேச வேண்டிய சுச்சுவேஷன் வந்தாலும் நீ என்ன தப்பாக நினைக்கக்கூடாது. அவர் என் ஃப்ரெண்டு மட்டும்தான். அதுவும் மைண்டில் ஏற்றிக்கோ.
சரிடி, அதான் நேத்தே புரிய வச்சுட்டல. திரும்பவும் கிளாஸ் எடுக்கணுமா? வா போலாம். இனி அவங்கிட்டன்னு இல்லை, நீ யார்கிட்ட பேசினாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்னை பற்றி யாராவது தப்பாக பேசுனா?
அப்படி யாராவது பேசுனா என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியும், மூடிட்டு போங்கன்னு சொல்லிடுவேன். போதுமா?
திரும்பவும் உனக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா?
ஜாஸ்தி ஆனா என்ன, என் பொண்டாட்டி சிரிச்சிட்டு நிப்பால, அதை பார்த்தா போதும், எல்லாம் காணாம போயிடும்.
அப்புறம்
அப்புறம் இனிமே நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, பயப்படாத. சரி சரி, வந்து வெக்கப்பட்டுக்கலாம், இப்பவா கிளம்பலாம். வாங்க சார், உங்களுக்காக தான் வெயிட்டிங். ம் சொல்லுங்க சார். கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா?
அவர் எதுக்காக ஸ்டேஷன் வரணும்? அதெல்லாம் வரமாட்டாரு. எதுவா இருந்தாலும் இங்கேயே கேளுங்க.
சார் கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. என்ன விஷயமா ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க? ஒரு கேஸ் விஷயமா விசாரிக்கணும். என்ன எதுன்னு கேட்காம வந்தா உங்களுக்கு நல்லது. எப்படி வசதி? சரிங்க சார், வரேன்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணு நீங்க போக வேண்டாம். மச்சான் என்ன பண்றீங்க? அவருக்கே பழசெல்லாம் மறந்துருக்கு, தேவையில்லாம விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
தேஜு, உனக்கு என்னாச்சு? ஆமா, நேற்று எங்கே போயிருந்த? நேற்று நைட் ஃபுல்லாக நீ வீட்டுக்கு வரல, என்னதான் நடக்குது? சார் அதை நான் சொல்கிறேன். அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ஒரு திங்ஸ் எடுக்கணும்னு சொல்லி. அங்கே நான் டேப்லெட் போடாதனால மயங்கிட்டேன். ஸோ நேற்று அங்கேயே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் இல்லை சார், நீங்கள் அவங்களெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. ஹலோ, அவள் எங்கள் வீட்டு பொண்ணு, அவளை பற்றி எங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. Sorry sir. சரி வாங்க.
மச்சான் அதான் சொல்றேன்ல, எதுவா இருந்தாலும் இங்கேயே வச்சு விசாரிங்க. ஸ்டேஷன்லாம் ஒன்றும் கூட்டிட்டு போக வேண்டாம். அவருக்கே பழசெல்லாம் மறந்துருக்கு. நீங்க தேவையில்லாம விசாரிக்கிறங்கிற பேர்ல ஏதாவது நடந்துச்சுன்னா என்னாலலாம் அவரை விட முடியாது.
உங்ககிட்ட இப்போ பர்மிஷன் யார் கேட்டா? நான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், தடுக்க நீ யாரு?
அனீஷ் பார்த்து பேசு.
இங்கே பாரு, என் ஒர்க் விஷயத்துல தலையிட்டா யாரா இருந்தாலும் நான் இப்படி தான் பேசுவேன்.
ஓ அப்படியா? இங்க இருந்து அவரை நீங்க எப்படி கூட்டிட்டு போறீங்கன்னு நானும் பாக்குறேன். இப்பவே வக்கீலுக்கு கால் பண்றேன்.
தேஜு விடுங்க, விசாரிக்க தானே கூப்பிடுறாங்க. நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க ஒன்றும் பதறாதீங்க. சார் போகலாம் சார். ம் நீங்கள் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ம்.
என்ன மச்சான் நீங்க சொல்ல சொல்ல கேட்காம அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறீங்க? அவர் அங்க போய் விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பாவம் அவரு, அவருக்கே பழசு எதுவுமே ஞாபகத்துல இல்ல.
உனக்கு என்ன திடீர்னு அவர் மேலே இப்படி ஒரு அக்கறை? நேற்று ஃபுல்லாக அவர் கூட தங்கியிருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அவர் தான் சொன்னார்ல, தப்பு அவர் மேல இல்ல, என் மேலதான். நான் தான் அவர் அங்க கூட்டிட்டு போனேன் சடனா.
சரி, அவர் விசாரிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? அவர் ஜஸ்ட் உன் ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு டாக்டர், அவ்வளோதான். தேவையில்லாம யாரையும் நம்பிட்டு இருக்காத தேஜு.
கரெக்டு தான் மச்சான். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒண்ணுமே தெரியல. இப்ப நீங்க எதுக்காக அவரை விசாரிக்கிறீங்க? அந்த காரணத்தை சொல்லுங்க.
ஸ்டேஷன் விஷயத்தெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
அவர் என்னோட ஃப்ரெண்டு, தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஷிப்பா? நீ அவனை மீட் பண்ணி 1 மந்த் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்ன ஃப்ரெண்ட்ஷிப்? இங்கே பாரு தேஜு, ஓ நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அவன்கிட்ட இருந்து விலகியே இரு. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிக்கிட்டு அவன் பின்னாடி தெரியாத, அப்புறம் நீ தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்க ஒன்றும் என்னை பத்தி கவலைப்பட வேணாம். என்னாச்சு இவளுக்கு? நம்ம தேஜுவை இப்படி பேசிட்டு போறது? அனிஷா எதிர்த்து பேசவே மாட்டா. ஏதாவது உண்மை அவளுக்கு தெரிஞ்சிருக்குமா? ஆமா மச்சான், யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எதுவுமே தெரியல. எதுக்காக இப்படி ஒரு வார்த்தையை சொன்னா? அனிஷா மீன் பண்ணாளா? அப்போ இதுக்கு பின்னாடிலாம் இவன் தான் இருப்பானோ? சேச்சே, இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் பார்த்துருக்க மாட்டான்.
என்ன இஷு?
நானும் சரவணாவும் பேசிட்டு இருந்தது அனிஷா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. ஆனால் அதுக்காக அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குவானா? சேச்சே, கண்டிப்பாக இவன் அதை பண்ணியிருக்க மாட்டான்.
அடியை பொண்டாட்டி,
ம்
போயிட்டு வரேன். ஈவினிங் கால் பண்ணு, வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ம்.
சார் விசாரிக்கணும்னு கூட்டிகிட்டு வந்துட்டு பேசாமல் இருந்தா எப்படி? ஆக்சுவலி உங்களை விசாரிக்கலாம் கூப்பிடல, ஏற்கனவே உங்களை விசாரிச்சதுலேயே எனக்கு புரிஞ்சிருச்சு. உங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்லுவீங்க? என்னோட பேர் கார்த்தி, என் அப்பா இதெல்லாம் என்ன சொல்லி கூட்டிகிட்டு வந்தாருன்னு சொல்லுவீங்க. ஸோ உங்களை இங்கே இருக்க வச்சு வேற ஒருத்தர்கிட்ட உண்மையை வாங்கணும், அதுக்காக தான் உட்கார வச்சுருக்கேன். டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா? சார் நீங்கள் தப்பாக நினச்சிக்கலீனா லஞ்ச் அரேஞ்ச் பண்ண முடியுமா? காலையில் சாப்பிடலை, டேப்லெட் போடணும். அண்ணே ஃபுட் வாங்கிட்டு வாங்க. தம்பி என்ன சாப்பாடு? அப்படியே நேராக நடந்து போனீங்கன்னா லெஃப்டில் திரும்பினீங்கன்னா ஒரு மட்டன் பிரியாணி கடை இருக்கும், அங்கே போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். அண்ணே வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் இல்லை, அது ஓகே. ஆனால் தேஜு லைஃப்பில் எதுக்காக இன்வால்வ் ஆகுறீங்க? நீங்கள் சொன்னபடி பார்த்தா சரவணாவோட பொறுப்பு ஓகே, ஆனால் தேஜு அவளுக்குன்னு ஒரு மனசு இருக்கு, அதில் இன்னும் சரவணா தான் இருக்காரு. அவங்க மனசுல சரவணா தான் இருக்காரு, ஆனால் இப்போதான் உயிரோடு இல்லையே. அப்படி சொல்லிட முடியாதுல்ல சார், நமக்கே தெரியாம ஏதாவது மிராக்கள் நடக்கலாம். மிராக்கள்னா இறந்தவர் என்ன உயிரோட வர போறாரு? அப்படி ஏதாவது நடந்தா தேஜு அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் போயிடுவேன். அப்போ உங்களோட லவ்? என்னை பொறுத்தவரை நம்ம விரும்புறவங்க எதை விரும்புறாங்களோ அதுதான் நம்மளோட விருப்பமாகவும் இருக்கணும். ஆனா அதுதான் நடக்க பாசிபிளே இல்லையே. சரி அது இருக்கட்டும், தேஜுவை எதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கு? சார் உண்மையை சொல்லுங்க. ஏதோ கேஸ் விசாரிக்கணும்னு கூட்டிட்டு வந்தீங்க, அடுத்து ஒன்று விசாரிக்கலாம் போறதில்ல, ஒன்னை வச்சு வேற ஒருத்தரை ட்ராப் பண்ணணும்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா தேஜுவை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க வீட்டு பொண்ணோட லைஃபை நான் ஸ்பாயில் பண்ணிட மாட்டேன். இங்க பாருங்க, நான் கேஷுவலாக தான் கேட்டேன். ஒரு பொண்ணு கொஞ்ச நாள் தான் பழகிருக்கா, திடீர்னு பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க, என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டேன், அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் சைட் ஃபர்ஸ்ட் love. பார்த்த அந்த செகண்டே எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். எப்பப்பா. அடுத்து மேலே சொல்லுங்க. பழகும் போதும் தெரியுது நல்ல கேரக்டர் இருக்காங்க. கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்தீங்கல்ல, எனக்காக உங்களையே எடுத்து பேசுனாங்க. ஆமா இல்ல, என்னைக்கும் இல்லாம தேஜுக்கிட்ட இன்னைக்கு ஏன் வித்தியாசமான பேச்சு? நேத்து இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது ஏதாவது இவரை பத்தி தெரிஞ்சிருக்குமா? இவருக்கு பழசு ஏதாவது ஞாபகம் வந்து அவகிட்ட ஏதாவது உளறியிருப்பாரா? ஏச்சே இருக்காது. தேஜுக்கு இந்த கேஸ் பத்திலாம் எதுவும் தெரியாது, தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை. அவளுக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரம் கண்டிப்பா உடஞ்சு போயிருப்பா. ஆனா பாக்குறதுக்கு நார்மலா தானே இருக்கா. சார், பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்க அங்க டேபிள் வச்சிருக்கேன் சாப்பிடலாம். சார் நீங்களும் வாங்களேன், சேர்ந்து சாப்பிடலாம். இல்ல பரவாயில்ல, நீங்க போங்க. ம், thank you sir. ம், ஐஷு.
என்ன?
ஏ லூசு, அவளை கூட்டிட்டு வந்துட்டு என்ன வாய் பார்த்துட்டு இருக்க?
என்ன பட்டு? இன்னைக்கு ஒரு நாள் என் பட்டுக்குட்டி சித்தி கூட தூங்குவாளாம். சித்தி உனக்கு கதை சொல்லுவேனா? கயல் குட்டி ஒழுங்கா தூங்குமா?
ஏ ஐஷு, அவளுக்கு கதை சொல்லி முதல்ல தூங்க வை.
ஆமா ஆமா, தூங்க வைங்க. உங்களுக்கு சித்தப்பா வாய் பார்க்கவே சரியா இருக்கு. அடியே, உனக்கு இப்படிலாம் பேச யார் சொல்லித்தரா? அதானே, அவளுக்கு பிறந்தவளாச்சே, அப்படிதான் இருப்ப. அவளும் இதே மாதிரிதான் என்னை வச்சு செய்வா. சரி, கதை சொல்லுங்க. ஐயோ கயல் குட்டி, சித்திக்கு கதையெல்லாம் சொல்ல தெரியாது. அப்ப என் அம்மாட்ட கொண்டு போய் விடுங்க.
நீ போனா அங்க காரியமே கெட்டுருமே.
என்னது?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தங்கம், இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்குடா. சித்தப்பா வேணா ஏதாவது பாட்டு பாடவா?
யாரு, நீ பாட போறியா?
அப்புறம் என்ன தாண்டி பண்றது? இவளை எப்படி இன்னைக்கு தூங்க வைக்க போறோம்?
கொஞ்ச நேரம் கூட நம்மளால குழந்தைய பாத்துக்க தெரியல. அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறோன்னு தூக்கிட்டு வந்துட்டோம். எப்படியாவது சமாளிச்சுதான் ஆகணும், சமாளிப்போம். ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்துச்சான். சித்தி, அந்த கதை ஓல்டு, எனக்கு தெரியும். ஏண்டி, அப்ப என்ன தாண்டி என்ன பண்ண சொல்ற? உங்க அம்மா மாதிரிலாம் எனக்கு கதை சொல்ல தெரியாது. இன்னைக்கு ஒரு நாள் தூங்கு, அப்பதான் உனக்கு விளையாட ஒரு தம்பி பாப்பா வரும். தம்பி பாப்பாவா? நான் இன்னைக்கு தூங்குனா நாளைக்கு வந்துருமா? வந்துரும். நாளைக்கே வராது, ஒரு 10 மாசம் டைம் எடுக்கும். நிஜமாவா? ஆமா. இப்ப தூங்குறியா?
என்னங்க நீங்கள் திடீர்னு வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க? கயல் குட்டி நான் இல்லாமல் தூங்கவே மாட்டா, தேடிட்டே இருப்பா.
அனீஷ் கிட்ட தானே இருக்கா, அவன் பார்த்துப்பான்.
இல்லைங்க, நான் பக்கத்தில் இல்லாமல் அவ தூங்க மாட்டா. கதை சொல்லி தூங்கி பழகிட்டா. அதுக ரெண்டுக்கும் கதைலாம் சொல்ல தெரியாது. அப்புறம் பெட்ஷீட் போத்தி விட்டாலும் பாப்பாக்கு தூக்கம் வராது. வாங்குங்க, சீக்கிரம் போகலாம்.
ஓஃபிமா, ஒரு நாள் வெளியே வந்திருக்கோம், என்ஜாய் பண்ணு. இங்கேயும் அவளை பத்தின நினைப்பு தானா? அவங்க ரெண்டு பேரும் பத்திரமா பார்த்துப்பாங்க. இந்நேரம் எனக்கு தெரிஞ்சு தூங்கியிருப்பா.
இல்லை இல்லை, வாங்குங்க, சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பலாம். ஆமாம், எதுக்கு திடீர்னு உங்களுக்கு இந்த பிளான்லாம்?
லவ் பண்ணும்போது உன்னை அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்னு 1008 கதை சொல்லியிருக்கேன். ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் நான் அப்படி இருந்தேனான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவேன். பாதி நேரம் ஒர்க்கு, மீதி நேரம் இப்போ கயல் குட்டி. மேரேஜுக்கு முன்னாடி நீ தான் என் முத குழந்தைன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போல்லாம் உன்னை பார்த்துக்கிறது கூட எனக்கு நேரம் இல்லை.
அதனால என்ன, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை பார்த்துக்கிறது தான் நமக்கு வேலை.
இருந்தாலும் ஏன் பொண்டாட்டிக்குன்னு தனிப்பட்ட ஆசைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறது என்னோட கடமை. அதுல இருந்து கொஞ்சம் தவறிட்டணும்னு எனக்கு தோணுச்சு. அதான் இன்னைக்கு வெளியே கூட்டிட்டு வந்தேன்.
ஆனாலும் எனக்கு அவ நினைப்பாவே இருக்கு.
ஏ லூசு, அனீஷ் கிட்ட தானே விட்டுட்டு வந்திருக்க, அவன் பார்த்துப்பான். கதெல்லாம் சொல்ல தெரியாட்டியும் பாப்பாவே புரிஞ்சுக்கிட்டு தூங்கிடுவா. இல்லைன்னா இந்நேரம் எதையாவது சொல்லி சமாளிச்சிருப்பாங்க. இன்னும் அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்ப்போம், அப்போவும் அவ கூடயே இருப்பியா சொல்லு? கொஞ்ச நேரம் நம்ம இல்லாமையும் அவ இருந்து பழகட்டும். ஒருவேளை அவ அழுதா உடனே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்புறம் எதுக்கு பயப்படுற?
இல்லை, அது வந்து அவளை பிரிஞ்சு நான் கொஞ்ச நேரம் கூட இருந்தது இல்லையா?
ஆனா ஒன்னடி, உன்னை வெளியே கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு. வந்த நேரத்துல இருந்து கயல் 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 தான். இந்த சூர்யாவை பத்தியும் கொஞ்சம் யோசிக்கலாம்ல.
என்ன யோசிக்கணும் உங்களை பற்றி? உங்களை பற்றி யோசிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை.
அதானே, உன்கிட்ட ரொமான்டிக்லாம் எதிர்பார்க்க முடியுமா? அதே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கதை விட சொல்லு, நல்லா பேசுவ.
<laughs> அது எனக்கு பழகிருச்சுங்க. ஒன்று சொல்லட்டுமா சூர்யா? உண்மையாகவே வீட்டில் இருக்கும்போதும் சரி, நான் உங்களை தேடி மிஸ் பண்ணதே கிடையாது. நீங்கள் வேலைக்கு போயிட்டா எப்போ வருவீங்கன்னு எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்காது.
அடி பாவி, அப்ப என்னை பத்தி நீ யோசிக்கவே மாட்டியா? நான் தான் உன்னை பத்தி யோசிச்சுட்டு இருந்திருக்கேன்.
அப்படி இல்லைங்க, நீங்கள் அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலியை கொடுத்துருக்கீங்க. எனக்கு தேவைப்பட்டது அன்பு மட்டும்தான். அது உங்கள் வீட்டில் எல்லார்கிட்ட இருந்தும் எனக்கு கிடைக்குது. ஸோ அதனாலேயே உங்களை வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லணும், உங்கள் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இப்படிலாம் எனக்கு எந்த எண்ணமும் வந்ததே இல்லை. நீங்கள் என்னை பற்றி யோசிக்கிறது எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நமக்குள்ளே தேவையே இல்லைங்க. இந்த எதிர்பார்ப்புலாம் எனக்கு சுத்தமாக கிடையாது. எப்போவுமே அன்பாக இருக்கீங்க. இது வரைக்கும் என்னை கத்தி ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி என்னை வெளியே கூட்டிகிட்டு வந்து இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிற அவசியம்லாம் உங்களுக்கு இல்லவே இல்லை. Because இதெல்லாம் பண்ணாதான் லவ்னு அர்த்தம் இல்லை. உங்கள் அமைதி, அமைதியான பார்வை, ரெண்டு வார்த்தை பேசினாலும் அதுலேயும் எனக்கு பாசம் மட்டும்தான் தெரியும். ஸோ இப்போ வீட்டுக்கு கிளம்பலாமா?
மேடம்க்கு கயல் குட்டியை பார்க்காம 2 நிமிஷம் கூட இருக்க முடியல புருஷன் கூட. இதுல எங்க இருந்து அடுத்த பாப்பாலாம் ரெடி பண்றது?
ஆ, உங்களுக்கு அந்த ஆசை வேற இருக்கா? ஆளை பாருடா. எனக்கு கயல் குட்டி மட்டும் போதும். இப்போ வீட்டுக்கு வாங்க போகலாம்.
உன் ஆசை அதுதானா? கிளம்புவோம் வா. ஓய், தூங்கிட்டா.
சரி பேசாத, சத்தம் போட்டா திரும்பவும் எந்திரிச்சிட போறா.
அவ ஒரு தடவை தூங்கிட்டான்னா நம்ம எவ்வளோ குரல் கொடுத்தாலும் எந்திக்க மாட்டா.
ஆமா, சோஃபிக்கு என்னாச்சு? நம்ம கேட்டாலே பாப்பாவை தரமாட்டா. திடீர்னு இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கா.
அண்ணன் ஏதோ வெளியே போகணும்னு சொல்லியிருப்பான் போல. அவங்க 2 பேரும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அதான்.
ம்.
அப்புறம்
அப்புறம் என்ன?
எதுக்கு இப்படி திங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க?
இல்ல, அவங்க அங்க தம்பி பாப்பா ரெடி பண்ணட்டும், நம்மளும்.
ஹே லூசு, இன்னைக்கு பாப்பா எங்க இருக்கா?
இருந்தா என்ன, எல்லாரும் முத குழந்தைய வச்சுட்டு ரெண்டாவது குழந்தைக்கு ரெடி பண்ண மாட்டாங்களா என்ன?
இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே. இரு இரு
இன்னைக்கு ஒரு நாள் மேடம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நானும் சும்மா தான் கேட்டேன். கொஞ்ச நேரம் பக்கத்துல வந்து உட்காரு, அது போதும். ஏய், பக்கத்துல தானே உட்கார சொன்னேன், பாப்பா இருக்கா?
உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா
அதுக்கு என்ன, என் மடியில் உட்கார மாட்டியா என்ன?
இல்ல அனீஷ், கயல்குட்டி இருக்கா.
கலங்கரையே.
எதுவும் பண்ண மாட்டேன், அப்படியே கொஞ்ச நேரம் உன் கண்ணை பார்த்துட்டே இருக்கேன், அதுவே போதும்.
உனதலைகள் என்னை அடிக்க கரை சேர்வதும் கனாவில் கரைந்தே.
ம்.